என்னோட கிளாஸ்மேட்டு ஒருத்தன் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, ஒரு கிளாஸ்மேட் போனால் அமெரிக்காவுக்கு, அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு வைதிக அந்தணர் குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சிட்டான். எல்லாருக்கும் கிடைக்குமா? ஏதோ அங்கே இருக்கிறதுல எதையோ பார்த்து எடுத்து பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம லெவலுக்கு அவங்க மாறலைன்னா அவங்க லெவலுக்கு இவங்க மாறிடுவாங்க. அடையாளம் அத்தோட க்ளோஸ். யாரையும் கொலை செய்ய தேவையில்லை. இனப்படுகொலை என்பது ஒரு இனத்தை உயிரை எடுப்பது அல்ல, ஒரு இனத்தின் அடையாளத்தை அழிப்பது. அந்த இனப்படுகொலையை வேறு யாரும் செய்யவில்லை, நம்முடைய என்னுடைய தலைமுறையில் நாமே செய்து கொண்டிருக்கிறோம், நாமே செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு இந்த இனப்படுகொலை தப்பித்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் அடுத்த தலைமுறையினருக்கு நம்முடைய சமுதாயத்தின் இந்த நாட்டுக்கு கொடுத்த கான்ட்ரிபியூஷன்ஸ், இந்த நாட்டுக்கு நாம் செய்த சேவைகள், நம்முடைய சமுதாயத்துக்கு செய்த சேவைகள், சமத்துவத்துக்கு நாம் கொடுத்த நம்முடைய தியாகங்கள், இதையெல்லாம் சொல்லி வளர்க்கணும். 75 வருட திராவிடிய பிரச்சாரத்தில் இதெல்லாம் மழுங்கி போச்சு. எல்லாருடைய ஜாதி பேரையும் எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அது சமத்துவத்துக்கான வழிகோல் அப்படின்னு நினைச்சேன். இல்லை, சில ஜாதிகள் மட்டுமே சமுதாயத்துக்கு செய்த தொண்டை மறக்கடிக்கும் முயற்சின்னு இப்பதான் எனக்கு தெரியுது. ஆலய பிரவேசம், வைக்கம் வீரர் அப்படிம்பாங்க. வைக்கத்துக்கு யார் அமுச்சு வச்சா? யார் அமுச்சு வச்சா பெரியார வைக்கத்துக்கு? ராஜாஜி அவர்கள் அனுப்பித்து வைத்தார் வைக்கத்துக்கு பெரியாரை, காங்கிரஸில் இருந்த பெரியாரை காந்தி நம்ம சார்பா போகட்டும்னு சொல்லி. உடனே அங்க அவர் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டார். ஆலய பிரவேசம் எப்பவுமே ஸ்டிக்கர் ஒட்டுறது தான். ஆலய பிரவேசம் யார் செய்தது? ஆலய பிரவேசம் வைத்தியநாத ஐயர். தமிழ்நாட்டில் முதல் முதலாக ஆலய பிரவேசம் செய்தது. கேட்டா உடனே டிராவங்கோர்ல உடலை, அங்க உடலை, இங்க உடலே. திருவாங்கூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் வித்தியாசம் கூட தெரியாதவங்க ஏன்டா வரலாறு பேசி எங்களை கொல்றீங்க? வைத்தியநாத ஐயர். ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு பாடியது யாரு? அவருக்கு அந்த பாடலை பதிப்பிக்க கொடுக்க சுதேசமித்திரனை நடத்தியது யாரு? சுப்பிரமணிய ஐயர். முதல் கலப்பு திருமணத்தையும் முதல் விதவை திருமணத்தையும் தமிழ்நாட்டில் நடத்தி காட்டியது யார்? ஸ்ரீமான் ஸ்ரீனிவாச ஐயங்கார். தன்னுடைய மகளுக்கு காந்தி சொன்ன வழியில் கலப்பு திருமணத்தை பிடிவாதமாக நடத்தி காட்டியவர். உதாரணமா இருக்கணும், உதாரணமா இருக்கணும்னு நான் சொல்றேன் இல்லையா? நம்ம சமூகத்தையே அவங்க வந்து மொத்தமா நாட்டுக்கே உதாரணமா இருந்தாங்க.
வீரத்துக்கும் உதாரணமாக இருந்திருக்காங்க. இப்போதான் எல்லாம் ஐயோ நமக்கு ஏதாவது ஆயிட போகுதே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலே நம்ம வந்து பிராமணனா உடனே ஒன்லி தட்டு ஏந்தி மணி அடிக்கிறது கிடையாது. யாராவது ஒருத்தர் சுபவீர பாண்டியன் ஏதோ ஒரு சமூக வெளியில் ட்விட்டரில் கேட்டார், புல்வாமா தாக்குதலில் எந்த பிராமணனாவது செத்தானா? இதான் அவருடைய கேள்விங்க. அவருடைய கேள்வியே இதுதான். இப்படியா ஜாதி கணக்கெடுத்து பார்க்கலாமா, எத்தனை பேர் இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்தாங்கன்னு, எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனாங்கன்னு கேட்கலாமா? வீர சவார்கரை வந்து இவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, அவர் கோழை, ஷூ நக்கி. அதாவது இங்க வந்து வரலாறு கிடையாது, புனையங்களை தான் வரலாறா பேசுவாங்க. அது வந்து காலாபாணின்ற ஒரு படத்துல அவர் ஷூ நக்குவதாக ஒரு காட்சி அமைப்பு வருது. அது வந்து உண்மைக்கு புறமான ஒரு காட்சி அமைப்பு. அது வந்து அந்த படத்துடைய ஒரு டிராமாக்காக வச்ச காட்சி, அதை தான் எடுத்து ஆதாரமாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வரலாற்று புலிகள். ஏன்னா நந்தனாருக்கே இல்லாத வேதிய சரித்திரத்தை கோபாலகிருஷ்ண பாரதி எழுதிய போது அவர் நினைக்கல, அவர் வந்து ஒரு சிவபக்தன், சிவப்பழம், பிராமண சமுதாயத்தை சேர்ந்த நல்ல ஒரு மனிதர் தான். அவர் வந்து எல்லாருக்குமான வசுதைவ குடும்பகம் அப்படின்னு நினைச்சு அவர் எழுதினதை அவர் யாரை சொல்லுவார்? மற்றவங்களை சொல்றதுக்கு பதிலாக தன்னுடைய பிழைகளை திருத்திக் கொள்வோம் என்ற உயரிய காரணத்துக்காக சொன்னதை இன்னைக்கு வரைக்கும் உண்மையாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். நந்தனாரை தடுத்தது அந்தன குலத்தை சேர்ந்தவர்கள் இல்ல. தம்பி கேமரா எடுக்கிறீங்களே கேட்டுக்கோங்க. நந்தனார் சரித்திரத்தை பறையர் சமுதாயத்தை சேர்ந்த நந்தனாரை கோயிலுக்குள் தடுத்தது பிராமணன் அல்ல, அது எழுதப்பட்ட புனைவு. நந்தனார் சரித்திரம் என்ற கதையில் கோபாலகிருஷ்ண பாரதி எழுதிய புனைவு. சைவ வேளாளர் குலத்தில் பிறந்த சேக்கிழார் எழுதிய உண்மை சரித்திரத்தில் அது இல்லை, பெரிய புராணத்தில் அது இல்லை. இப்படி ஒவ்வொரு பொய்யையும் எடுத்துதான் இவங்க எத்தனையோ வருஷமா அவதூறு பேசிட்டே இருக்காங்க. தவறான பிரச்சாரத்துக்கு உட்பட்ட, அவதூறுக்கு உட்பட்ட இந்த சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் வெளியே போய் உங்களுடைய பக்கத்து வீட்டு, நீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, பக்கத்து வீட்டுக்காரமா எதிர் வீட்டுக்காரமாவோட எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவங்களோட அவங்க எல்லாரும் மாமி மாமின்னு ஆசையாக பாசமாக தானே விளைய வராங்க. அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, வெளியே போனால் எங்களுக்கு வந்து மாமின்னு நீங்கள் ஆசையாக கூப்பிடுறதையே அவதூறாக கூப்பிடுறான், மாமி உங்களுக்கும் ரெண்டா அப்படின்னு சினிமாவில் வைக்கிறான். அதையெல்லாம் நாம் வந்து மெய்ப்பொருள் கண்டு கடந்து போகணும் அப்படிங்கிறத நீங்கள் பரப்புங்க. வெளியாட்களை பரப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு பரப்புங்க.
ஆண்கள் உதாரணமாக இருக்க வேண்டும், பெண்கள் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறோம் இல்லையா? இங்கே இருக்கிற லேடிஸ்க்கு இது முக்கியமாக, ஏன்னா இங்கே இளைஞர்கள் குறைவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறத விட நான் பேரண்ட்ஸ்க்கு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன், நீங்கள் வந்து you have to teach your children. And இந்த குழந்தைங்க கிட்ட ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குது. என்னன்னா, நாம் எவ்வளோ சொல்லி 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 கற்றுக் கொடுத்தாலும் அவங்க கற்றுக்க மாட்டாங்க. நம்ம நடத்தையில் நடந்து காட்டுறதை தான் அவள் பார்த்து கற்றுப்பா. நம்ம வந்து டேய் நீ சுத்தமாக இருக்கணும்டா, நீ பக்தியோடு இருக்கணும்டா, நீ நல்லா படிக்கணும்டா, கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாதுடா, சிகரெட் பிடிக்காதடா, குடிக்காதடா நீங்கள் சொன்னால் போகாது. இதை நான் பெண்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து யாருக்கு எல்லாம் ஆண்களுக்கு தான் இதெல்லாம். பொதுவாக சொல்கிறேன், டே கெட்ட பழக்கத்துக்கெலாம் அடிமை ஆயிடாத, நீ தர்மத்தை அனுசரின்னு எப்போ நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு அருகதை வரும்? நம்ம முதல்ல தர்மத்தை அனுசரிக்கணும். யாராவது பொம்பளை சிரிச்சா போச்சு, வெத்தலை விரிச்சா போச்சு அப்படின்னெல்லாம் சொன்னால் இதையெல்லாம் நீங்கள் வந்து அதற்கான புகையில விரிச்சா போச்சு, பொம்பளை சிரிச்சா போச்சு, ஆவதும் பெண்ணாலே அழுவதும் பெண்ணாலே, இப்படியெல்லாம் யாராவது சொன்னால் இனிமே அதோடைய சரியான அர்த்தத்தை தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. எது? ஆமாம், நல்லது. எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எல்லாமே உருவாக்க முடியும், எல்லாத்தையுமே மனிதன் உருவாக்க முடியும். ஆண் பெண் துணை இல்லாமல் எல்லாத்தையுமே உருவாக்க முடியும். ஆனால் ஒரு ஆணை உருவாக்குறது ஒரு பெண் தான், வேற வழியே கிடையாது, வேற வழி கிடையாது. அந்த 10 மாதம் ரெண்ட் நீங்கள் கொடுக்காம வெளியே வரவே முடியாது. அந்த கடனை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாது. இதுதான் உண்மை. ஸோ மகளிர் அணி நமக்கு நாமே நம்ம வந்து தட்டி கொடுத்துக்கணும். இந்த விமென்ஸ் லிபரேஷன்லாம் வந்து சௌமியாவா, இந்த விமென்ஸ் லிபரேஷன்லாம் வந்து யார் வந்து பேசுவான்னா, பெண்கள் வந்து பெண்ணியத்தை பேசி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா பெண்களை பெற்ற தகப்பன்மார்களும் பெண்களுக்கு பிறந்த மகன்மார்களும் தான் பெண்ணியத்தை முதல்ல பேசணும். என் தாய் இப்படி இருந்தா, என் தாய் இந்த சமூகத்துக்கு இதை கொடுத்துட்டு போறா, என் மகள் இப்படி இருப்பா அப்படின்னு சொன்னாதான் அது வரும். பெண்களால் இல்லைன்னா பட்டிமன்றத்தில் இப்படி தான் தலைப்பு வச்சுட்டு இருப்பாங்க, பெண்களுக்கு எதிரி யார், மாமியாரா நாத்தனாரா, ரொம்ப இப்படிதான் வச்சுட்டு இருப்பா. இதெல்லாம் கிடையாது. யாராவது பட்டிமன்றத்தில் ஆண்களுக்கு எதிரி யார், மச்சானா மாப்பிள்ளையா, எங்கேயா வச்சு பார்த்துருக்கீங்களா?
வச்சு பார்த்துருக்கீங்களா? என்னமோ இவங்களுக்கு வந்து எதிரியே இல்லாத மாதிரி எல்லாம் எதிரினா நேராக டொனால்ட் ட்ரம்ப் தான், கீழே வந்து யாருமே இருக்க மாட்டா, வீட்டில் யாருமே இருக்க மாட்டா. ஆனால் பேசுறதெல்லாம் உள்ள யார் எப்படி கெடுத்துக்கிறது அப்படின்னு தான். ஆனால் பெண்கள் பாருங்க, நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பெண்கள் வந்து ஆட்சியில் இருந்தால் இந்த மாதிரி we will not handle. உலகத்தில் சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்கவே இருக்காது. எல்லாரும் சேர்ந்து வாங்கலை பொங்கல் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பொங்கல் இட்லி சாப்பிட்டு அப்படியே அந்த இடத்துல பெண்களாக பேசி முடிச்சு அனுப்பிச்சி விட்டுருவாங்க. ஆண்கள் தான் போர், யுத்தம், பேச்சுவார்த்தை இப்படியெல்லாம். நம்மளாம் போனால் என்ன, இந்த புடவை எங்கே வாங்கினுங்க, ரொம்ப பிரமாதம், எடுத்துக்கோங்களேன், முடிஞ்சு போயிடுது, அந்த இடத்துல போரே வராது. நிஜமா இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் பாலஸ்டைனுக்கும் நடுவில் போர் நடக்கிறதுனா அங்கே தாய்மார்களை அனுப்புங்க. ஒரு தாய்க்கும் இன்னொரு தாய்க்கும் அங்கே பேச்சுவார்த்தையை நடத்துங்க. அப்போ எல்லாரும் இந்த பூமியின் பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த உண்மை வெளிப்படும்.